நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். irumunai kathi சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ரெண்டு விஷயம் நம்ம வந்து பார்க்க போறோம். ஒன்று, அமெரிக்கா திடீர்னு யூட்டன் போட்டிருக்காங்க. ஸோ india விஷயத்துல அதை பத்தி ஒன்று பார்ப்போம். அடுத்தது SCO மீட்டிங்ல கார்ல போயிட்டு புத்தினும் modi யும் என்ன பேசினாங்க அப்படின்றதும், அடுத்தது பிரிட்டன், அதாவது china இந்தியாவுக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய இந்த பிரச்சனைக்கு, எல்லை பிரச்சனைக்கு காரணம் பிரிட்டன் அப்படின்றது தான் சொல்றாங்க. ஸோ அதை பத்தின விஷயத்தையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் டாப்பிக்கை பார்ப்போம். திடீர்னு யூட்டன் போட்ட அமெரிக்கா. அமெரிக்க தூதரகம் சமீபத்தில் ஒரு சோசியல் மீடியா போஸ்ட்ல போட்டிருந்துச்சு. அது என்ன போட்டிருக்கு அப்படின்னாக்கா, இந்தியாவோட பார்ட்னர்ஷிப் ரொம்பவே புகழ்ச்சி பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21ஆம் நூற்றாண்டோட மிக முக்கியமான உறவு இதுதான் சொல்லியிருக்காங்க. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, அதாவது இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையான நட்பு தான் நம்மளோட ஒத்துழைப்புக்கு அடித்தளமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இத்தனை நாளா எங்க போனாருன்னு தெரியல இது சம்பந்தமா. ஓகே, இருக்கட்டும். ஸோ இந்த மாசம் முழுவதும் இந்த உறவை முன்னெடுத்து செல்ல மக்கள் மற்றும் முன்னேற்றங்கள் அது போன்ற நிறைய சக்தி வாய்ந்த விஷயங்கள் எல்லாம் இவங்க பண்ண போறதா இந்தியாவுடன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. modi ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தினை சீனாவில் சந்திச்ச சமயத்துல இந்த பதிவு வந்திருக்குன்னு தான் சொல்லப்படுது. modi சீன அதிபர் ஜி ஜின்பிங் நடந்த SCO மாநாட்டிலையும் கலந்துகிட்டாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ட்ரம்போட வர்த்தக ஆலோசகரான பீட்டர் நவாரோ india Russia எண்ணெய் வாங்குவது பத்தி மறுபடியும் விமர்சிச்சிருக்காரு. அமெரிக்காவோட ட்ரம்போட அட்வைசரான நவாரோ இந்தியாவோட உயர்மட்ட மக்கள் இந்திய மக்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி லாபம் சம்பாதிக்கிறாங்கன்னு குற்றம் சாட்டினாரு. ஃபாக்ஸ் நியூஸுக்கு அவர் கொடுத்த இந்த இன்டர்வியூல india Russia சீனா கூட உறவு வச்சுக்கிறது உலக அமைதியை கெடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. modi வந்து ஒரு சிறந்த தலைவர், ஆனா ஏன் அவரு உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருந்தும் புத்தின்ஜியோட போறாருன்னு எனக்கு புரியல அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. இந்திய மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரிய வைக்கணும் நானு அப்படின்னு சொல்றாரு. அவர் இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, பிராமணர்கள் இந்திய மக்களுக்கு நஷ்டத்தை கொடுத்து லாபம் பாக்குறாங்க அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்துல நவாரோ தொடர்ந்து இந்தியாவையும் modi யையும் டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அமெரிக்கா இந்த மாநாட்டுல இல்லைனாலும் அங்க என்ன பேசுறாங்க, எந்த தலைவர்கள் கூட யார் மீட்டிங்ல இருக்காங்க அப்படின்ற விஷயத்த க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. modi யும் புத்தினும் சந்தித்தப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் புத்தினோட கவச பாதுகாப்பு கார்ல நேருக்கு நேர் பேசிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவும் இணையங்கள்ல வைரல் ஆயிட்டு இருந்தது. modi தன்னோட சமூக வலைதளத்தை பக்கமான எக்ஸ்ல புத்தின் கூட பேசுறது எப்பவும் ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Russia கூட இந்தியாவுக்கு இருக்கிற சிறப்பு மற்றும் சலுகை பெற்ற உறவை modi புகழ்ந்து பேசினதா சொல்லப்படுது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளும் india Russia வுக்கு பக்கபலமா நின்று இருக்கு அப்படின்னு modi வந்து சொல்லியிருக்காரு. ukraine போர் பத்தி பேச modi ரெண்டு நாடுகளும் சீக்கிரமா இந்த போரை நிறுத்தி அமைதியை நிலைநாட்டணும்னு india விரும்புது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த மீட்டிங் நடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் trump நிர்வாகம் இந்தியாவோட ஏற்றுமதிக்கு 50% வரியை வச்சிருந்தது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இது எதுக்காக வச்சாங்க அப்படின்னா, Russia கிட்ட இருந்து நம்ம எண்ணெயை வாங்குறதுக்கு அபராதமா இவங்க வந்து அதை விதிச்சிருக்காங்க. china india ரெண்டு பேருமே க்ரூட் ஆயில் வாங்குறதுல பெரிய வாடிக்கையாளர்கள். அதனால இந்த மாநாடு trump நிர்வாகத்தோட வரி விதிப்பு அழுத்தத்துக்கு india ஆளுகிற ஒரு நேரத்துல நடக்கிறதுன்னு பலரும் பாக்குறாங்க. இந்த அழுத்தம் இந்தியாவை china மற்றும் Russia வுக்கு நெருக்கமா தள்ளுதுன்னு பார்க்கப்படுது. சரி, இப்ப நம்ம இன்னொரு டாபிக்கை பார்ப்போம். இந்தியாவுக்கும் china வுக்கும் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பிரிட்டிஷ் போட்ட இந்த எல்லை கோடுகள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. india china ரெண்டுமே மிகப்பெரிய நாடுகள், வல்லரசுகள். இவங்களுக்குள்ள ஒத்துழைப்புக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா இந்த ரெண்டு நாடுகளுக்குள்ள இருக்கிற பல பிரச்சனைகள் முக்கியமா பிரிட்டனால உருவாக்கப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணத்துக்கு ஒரு பிரிட்டிஷ் ஆபீசர் மெக்மோகன் அவர் போகாத இமயமலை பகுதியில 1907ல ஒரு கோடை வரைஞ்சிருக்காரு. இந்த கோடு தான் 1947 1949க்கு அப்புறம் நவீன india china இது ரெண்டுத்தையும் உருவாக்க காரணமா இருந்திருக்கு. ஸோ இந்த கோடுனாலதான் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்லப்படுது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் உலக மக்கள் தொகையில 40% கொண்டுள்ள இந்த ரெண்டு நாடுகளும் க்ளோஸா இருக்கணும்னு நினைக்கப்படுது. அமெரிக்கா அல்லது ஐரோப்பியா மாதிரி மேற்கத்திய நாடுகளால் இந்த ரெண்டு நாடுகளும் மிரட்டப்படாம இருக்கணும். brics ஓட முக்கிய நோக்கம் உலகம் ஒரு மல்டிபோலார் வேர்ல்டு இருக்கணும்னு சொல்றது தான். அதாவது அமெரிக்கா மட்டும் இல்லை, எந்த ஒரு நாடும் இந்த உலகத்தை ஆள முடியாது. உண்மையான மல்டிபோலாரிசம் நாம் உருவாக்கணும். india china இந்த brics உக்குள்ள ஒரு புல் பவர் மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில அமெரிக்காவின் trump நிர்வாகம் இந்தியாவுடன் ஒரு அச்சுறுத்தல் அரசியலை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது பிரிங்க்மேன்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய விளையாடுவது ட்ரம்பினுடைய ஆலோசகர் நவாரோ, பெசன்ட் மற்றும் ஹேசட் போன்றவங்க அமெரிக்காவுக்கு இந்தியாவோட வர்த்தக பேச்சுவார்த்தையில சமாதான நிலை இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நவாரோ இந்திய இறக்குமதிகளை குறைக்கணும்னு ஓப்பனா பேசிடுறாரு. Russia ukraine போற modi யின் போர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே இந்தியாவோட கண்ணோட்டத்துல ரொம்ப அபாயகரமா பார்க்கப்படுது. இது எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, நிபுணர்கள் தகுதியற்ற நிலையில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அமெரிக்கா இந்திய உறவுல வந்து மிகப்பெரிய பிளவு வந்தது காரணம் அங்க இருக்கிற நிபுணர்களுடைய தகுதியற்ற நிலை அப்படின்னு பார்க்கப்படுது. நவாரோ மாதிரி ஆட்கள் ரொம்ப மோசமான அணுகுமுறையை பண்றதுனால அவருக்கு எக்கனாமிக்ஸ் பாலிசியோ அல்லது உலக அனுபவமோ இல்லாத நிலையில தான் ஒருத்தரை வச்சு அமெரிக்கா உறவை வந்து மிக மோசமான நிலைக்கு கொண்டு போயிருக்காங்க. இதுக்கிடையில அமெரிக்காவுடைய வெளியுறவு கொள்கை வந்து மிகவும் தவறு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்தியா அமெரிக்கா உறவுல ஏற்பட்ட ஒரு பெரிய மிஸ்டேக் trump நிர்வாகம் விதிச்ச 25% அபராதம். இது முதல்ல ஒரு குறிப்பிட்ட அச்சுறுத்தலாக விதிக்கப்பட்டது. ஆனா அந்த அச்சுறுத்தல் முடிஞ்ச பிறகும் அந்த வரி தொடருது. அமெரிக்க வெளியுறவுத்துறை கொள்கையில இது ரொம்பவே இன்கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லப்படுது. india அமெரிக்கா மேல இந்த செஞ்ச ஒரு செயல் தான் அமெரிக்கா இந்திய உறவுலேயே மிக மோசமான ஒரு செயலா பார்க்கப்படுது. இதுக்கிடையில என்ன சொல்றாங்கன்னா, trump தனிமைப்படுத்தப்பட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப்போட நடவடிக்கைகள் அமெரிக்காவை தனிமைப்படுத்திருக்கு. அமெரிக்கா மட்டும்தான் ராணுவ பொருட்களையோ ஏஐயோ இல்ல அதிவேக ரயில்களையோ கொடுக்க முடியும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா அது உண்மை இல்லை. trump உலகத்துக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுத்திருக்காரு. அதாவது அமெரிக்கா ஒரு பாதுகாப்பான நம்பகத்தனமான உலகத்துக்கு வழிவகுக்காது அப்படின்ற விஷயத்த trump வந்து எல்லாருக்கும் வெளிப்படையா தெரிவிச்சிருக்கிற மாதிரி தான் இந்த நடவடிக்கைகள்லாம் இருக்கு. இந்த ட்ரம்ப்போட வரி விதிப்புக்கு அப்புறம் india சீனாவோட இடையேயான உறவு வலுப்பெறுவதை நம்ம பார்க்க முடியுது. china கிட்ட ஒரு முக்கியமான கோரிக்கையை நமது பாரத பிரதமர் வந்து வச்சிருக்காரு. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில்ல இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவி கொடுக்க china ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. india ஒரு உலக வல்லரசு, உலகிலேயே மிகப்பெரிய நாடு, அது உலக பாதுகாப்பு அமைப்பின் மையமா இருக்கும் அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. china இதுக்கு ஆதரவு கொடுத்தா அது நிச்சயம் நடக்கும் அப்படின்றதையும் modi அவர்கள் ஜி ஜின்பிங் கிட்ட தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, modi அவர்களும் புதின் அவர்களும் கார்ல டிராவல் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தாங்கன்ற பத்தி விஷயத்தை தான் பார்க்க போறோம். சீனாவில் நடந்த SCO மாநாட்டில் கலந்துகிட்ட ரெண்டு தலைவர்களும் அவங்களோட இருதரப்பு பேச்சுவார்த்தைக்கு போகும்போது Russia வோடைய செய்யப்பட்ட ஒரு லக்ஸரி செடான், அதாவது பாதுகாப்பு கார்ல ஒன்னாவே பயணிச்சாங்க. இந்த சம்பவம் எல்லா இடத்துலையும் பேசு பொருளா ஆயிடுச்சு. trump நிர்வாகம் india Russia கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக 50% வரியை விதிச்சது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த கார் ஷேரிங் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டு தலைவர்களும் மாநாட்டு இடத்துல சந்திச்ச உடனே கட்டி பிடிச்சு வரவேற்றுக்கிட்டாங்க. அந்த போட்டோவும் வீடியோவும் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா போச்சு. புதின் modi க்காக ஒரு 10 நிமிஷம் காத்துக்கிட்டு இருந்தாராமா. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா கார்ல கிளம்பி போயிருக்காங்க. அவங்க மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் கார்லயே 45 நிமிஷம் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு மணி நேரம் இருதரப்பு பேச்சுவார்த்தையும் நடத்திருக்கு. இந்த சந்திப்புல ரெண்டு நாடுகளோட எரிசக்தி, பாதுகாப்பு மற்றும் உலகளாவிய விவகாரங்கள் பத்தி பேசியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. trump விதிச்ச கடுமையான வரிகளால உலக வர்த்தகம் ரொம்பவே பாதிக்கப்பட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த சந்திப்பு ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இது ஒரு தனிப்பட்ட நட்பு மட்டும் இல்லாம உலக அரசியல் மற்றும் வர்த்தகத்துல ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டே இது வந்து கொடுத்திருக்கு. modi யும் புத்தினும் கார்ல போனது சும்மா இல்ல, அது ஒரு பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் மெசேஜ். ஸோ நான் இந்த வீடியோல உங்களுக்கு வந்து இந்த SCO மீட்டிங்ல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி நான் சொல்லியிருக்கேன். புத்தின் அவர்களும் modi அவர்களும் கார்ல டிராவல் பண்ணும்பொழுது அந்த விஷயம் எப்படி வந்து வேர்ல்டுல பார்க்கப்பட்டதுன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஏற்பட்டுள்ள இந்த எல்லை பிரச்சனைக்கு காரணமானவங்க வந்து பிரிட்டிஷ்ன்றதுக்கான விஷயத்தையும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் சந்திக்கிறேன்.